నాన్న చుచ్చి చుచ్చట ఫోన్ బుక్కు.
என்ன வச்சுன்னு உட்காந்துருக்க கையில்? என்ன புக் காமி? காலையில் படிக்கிறான் பாருங்க. ஐம்பது வயசில் இப்போ தான் எல்கேஜியாக படிக்கிறான்.
I
இங்கே பாருங்க, இது என்ன புக்கு? சரி இங்கே பாரு, என்ன பாரு, நீ படித்து காமிக்கலாம். இது என்ன புக்குன்னு காமி. இந்தா பாருங்க, என்ன புக்கு இது? படி புக்கு.
పది బుక్కు.
சரி வாங்க வா. என்ன படிப்பா?
తాండ
காக்கா கீக்கி கூக்கு கெக்கே கை.
తాండ తావు
இப்போ இருக்கிற பசங்களுக்கு எத்தனை பசங்களுக்கு காக்கா கீக்கி தெரியும் சொல்லுங்க. ஆனால் சூரி சொல்லுவான். சூரி பார்க்காம சொல்லு, காக்கா கீ பார்க்காம சொல்லு, காக்கா கீக்கி சொல்லு, சொல்லு.
బాబు తాండ
தெரியுமா தெரியாதா? பார்க்காம சொல்லணும். சொல்லு.
పాక మీ
ம், பார்க்காம சொல்லு. காக்கா.
కాక గీకి కుకు కేకే కై కొకో కౌ it
ஆ ஆ கோகோ கௌ இக்கு. அப்புறம்
నా
ஆ சொல்லு. இந்த இப்போ சொல்லு. சும்மா இது மட்டும் சொல்லு.
గొక్క గాట బాబు.
சும்மா தெரியுதா? தெ அந்த தெரியுதான்னு பார்க்கலாம். இது இது சொல்கிறேன்னா பாருங்க. ம்
నా నా ని నీ ను ను నే నే నై no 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 in స
ஆ பார்த்து படிக்கிறேன். ஆ ம் ம் என் பையனு கூட தெரியாது.
సా చి చి కు స సా చి చి కు
சு
సు సు కు కు కే కే కై కో కో కౌ ఇ.
பார்த்து. ம் சரி சரி போதும் கொடு. நல்லா படிக்கிறேன். ஏங்க சூரிய நல்லா படிக்கிறேன்னா கொஞ்சம் சொல்லுங்க. கேளு, நீ நல்லா படிக்கிறேன்னு கேளு. கேட்டியா?
நல்ல பதினான்னு
ஆ சூரிய நல்லா படிக்கிறான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இப்போ தான் பார்க்கெல்லாம் போயிட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்தேன்.
தாண்டத்தோ பாபு தாண்ட.
கோல சண்டோ. ம் இப்போ நீ ஒரு இருபது ரவுண்டு போனேன். சண்டேன்றதால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தேன். பார்க்லேயும் கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். சண்டேட்டு நிறைய பேர் வாக்கிங் லீவ் விட்டுருக்காங்க. அம்மா முருகா சாயீஸ்வரா.
மனிதன் நினைப்பதுண்டு ஆ வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் சிரிப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
பாபா கெட்ட
தந்தை தவறு செய்தான், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். என்ன சூர்யா, உண்மைதானே? எட்டு பசங்கள்ல எட்டாவது பையன் சூரி.
ஏய் உண்டு உண்டு
அதாவது நீ எட்டாவது,
நீ எட்டு, பாபா எட்டு,
நான் எட்டா? எட்டாம் பிறப்பு கிருஷ்ணன் பிறப்பு.
பாபா எட்டு,
சரி சரி, பேசு பேசு. நம்ம
பாபா எட்டு, நான் உண்டு.
நான் ரெண்டாவது பிறந்திருக்கானா இவன்? ம்.
பவான் எனக்கு
மனது வலிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது, அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது.
You கொண்டு மீ வத்த கொன்ன மீ பாட்டு தூ வத்த
மனிதன் நீ. ஆ பேசு. வணக்கம். சரி நான் பேசுறேன்.
தூ பாட்டு வத்த கொன்னு மீ வத்த.
சரி நான் பாடல. ஆ பேசு பேசு.
அன்னக்கம் அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க காப்பி பெட்டு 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 பழச்சு பெட்டு
இந்த மாதிரி ரோட்டில் போகிற பெட்டு வாங்கினாங்க. வாங்கினீங்க ஃபினிஷ்.
டம்மி டம்மி
ஏழாயிரம் ரூபா நஷ்டமாச்சு ரெண்டே நாளில்.
டம்மி டம்மி பெட்டு டம்மி.
டம்மி பெட்டு செம ஃப்ராடுங்க. அவன் பண்ணுறான்னு வச்சுக்க, நான் வாங்கிட்டு நான் அவஸ்தைப்பட்டேன் பாருங்க. உள்ளே வந்து மே தெர்மோக்கோல் உள்ளே வச்சுட்டு மேலே அந்த சீட்டு கீழே போடுவாங்க லேயர், மெலிசாக ஒரு பஞ்சு, கீழே மெலிசாக ஒரு பஞ்சு. தூக்கணும் லைட் வெயிட்டாக இருந்துச்சு. ஆஹா சொல்லிட்டு வீட்டில் இருக்க பெட்டை தூக்கி போட்டு அதுலேருந்து பெட்டை தூக்கி போட்டேன். ரெண்டே நாள் தான் வலி தாங்க முடியல. ஃபுல்லாக தெர்மோக்கோல் என்ன ஆகும், அமுங்கிடும், அப்புறம் ஏறாது.
அப்பா அம்மா நாளைக்கு
ரொம்ப நொந்துட்டேன். அப்புறம் திரும்ப ஒருத்தர் ஃப்ரீயாக கொடுத்தேன் நான்.
நிக்க நாளைக்கு நிக்க காப்பி ந இட்லி இட்லி தோசை அப்பளம்
ஆ என்ன மாதிரி
வடை பாயசம் லட்டு லட்டு படப்பு படப்பு
என்ன சாப்பிட்ட நீ இப்போ?
அப்பளம் படப்பு
என்ன பருப்பு
பந்த படப்பு
என்னென்ன சாப்பிட்ட சொல்லு. இப்போ நான் என்ன சாப்பிட்டேன்?
கேட்டது
ஆ
படப்பு
ஆ
புந்தி படப்பு.
ஆ, முந்திரி பருப்பு எத்தனை சாப்பிட்டேன்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு. பாதாம் பருப்பு எத்தனை சாப்பிட்டேன்?
நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
திராட்சை எத்தனை சாப்பிட்டேன்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு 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 சாப்பிட்டியா?
நாலு நாலு.
டெய்லி நாலு சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இல்லாட்டி மொத்தமாக வாயில போட்டுப்பான். இல்லை கணக்கெல்லாம் தெரியாது. ஒரு வாட்டி வந்து இந்த கால்பால் மாத்திரை ஒன்று இருக்குது, அது கொடுத்துட்டு போனேன். ஒன்று போகிறேன், நான் பத்து மாத்திரை போட்டுக்கிறான்.
அப்பம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நாளைக்கு நிக்க டீ காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி படப்பு கேட்ரஸை வடை உப்புண்டா வடை மப்பழம் சேத்தப்பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் வாழைப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் காய் தேங்காய் மாங்காய்
டேட் என்ன இன்னைக்கு?
மாப்பழம்.
டேட் டேட் என்னது?
எட்டு பத்து மூணு உண்டு.
ஆ ஆ
மீதி போடல.
போடல. அங்கே என்ன இருக்குது? அங்கே அந்த கல்யாண ஃபோட்டோ போட்டதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவன் சொல்ல மாட்டான்.
கல்யாணம் முன்னால்
நீங்களே புரிஞ்சுக்கங்க, ஓகேவா? சூரிய, இன்றைக்கி உன்னை பார்க்கறது யார் வருவா தெரியுமா? ஆ, இன்னைக்கு கல்யாணம் டே. ம்
கல்யாணம் பட்ட
யார்? ஆணும் ஆணும் ஆண் பெண்ணா?
ஆண் பெண்
இன்னைக்கு உன்னை பார்க்கறது யார் வருவா தெரியுமா?
வஜவெல்லு.
வடிவேல் சேகர்
ஐயா ஐயோ ஐயா ஐயா ஆஹா
வராரு, அவங்க ஒய்ஃபும் வராங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டாவது பொண்ணு சந்தியாவுக்கு நிச்சயார்த்தம், அது சொல்லி கூப்பிட்றதுக்கு வராங்க. கண்டிப்பாக நாங்கள் போவோம், நீங்களும் வாங்க. அது எந்த இடமா சொல்கிறோம், ஓகேங்களா? வந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அவங்க பொண்ணை. நன்றி.
ஆடா நாடா படா வாடா ஆ அம்பியா
யார்? நம்பியார். யார் அது? நம்பியார் மாதிரி பேசுகிறாராம். ம் பார்த்துங்க. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டா
டாண்டான் டாண்டான்
ஏ என் என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா.
படப்பு பெடப்பு.
அடுத்து வந்து யாரு? எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும் அங்கே எனக்கோ.
இந்த அம்மடி அங்க அம்மடி.
அடுத்து டி ராஜேந்தர் எப்படி பேசுவார்?
Dia நபந்தனகை நபந்தனகை.
நம்ம தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா? எல்லாரும் நல்லா இருப்போம்.
நாளைக்கு நம்ம தனக்கு நாளைக்கு
அண்ணன் பேச்சை கேளுமா, அண்ணன் பேச்சை கேட்டா நல்லா இருப்போம்மா. அது சொல்கிறான். சூரியன் நல்லா இருந்தா என் கூட இருப்பேன்.
ரதின்
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில். Right, okay.
ஐ சந்தமொழி சந்தமொழி காட்டி
அது யாருது? யாருது? கார்த்திக். இதெல்லாம் வந்து வடிவேல் சேகரன் ஒய்ஃப் வருவாங்கல்ல, அவங்க ஒய்ஃப் பேர் செல்வி.
ம்
ஹாய் செல்வி சொல்லு.
ஐ செல்லவி
அவங்ககிட்ட செஞ்சு காமி, அவங்க நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஓகேவா? Thank you.
ம்
அப்புறம் பார்க்கலாம், டைம் ஆகிடுச்சு சொல்லு. அப்புறம் பார்க்கலாம் சொல்லு,
டைம் இந்தி இந்தி
டைம் ஆகிடுச்சு. ஆய் ஆ சொல்லிட்டான், சொல்லிட்டா இட்லி சொல்லி. இப்போ என்ன சொன்ன? இப்போ நீ என்ன சொன்ன? இப்போ நீ ஏஹா இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
இந்தி கொல்லி இந்தி இந்தி கொல்லி இந்தி இந்தி கொல்லி இந்தி இந்தி
இப்போ என்ன சொன்ன? அங்கே தான் இட்லி. இப்போ என்னங்க சொன்னான் அவன்?
தப்பு அது தப்பு.
ஆ இந்த இட்லி பார்த்தீங்களா?
இந்தி கொல்லி இந்தி இந்தி
தப்பா தப்பா சொல்கிறான் மறுபடியும். ஓகே பாய் சொல்லு. அங்கே குழி டப்பா தப்பா சொல்லிட்டான்.
இந்தி கொல்லி இந்தி இந்தி.
பாய்.
பாய். ஐயோ டுட்டு.